அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்க இருக்கும் தலைப்பு நிலங்களில் பாசி படர்வதை தடுக்கும் முறைகள். நிலத்தில் பச்சை அல்லது பழுப்பு நிற பாசி அதிகம் வளர்ந்தால் அது மண்ணில் அதிக அளவு மணிச்சத்தும் பாசன நீரில் அதிக அளவு பைகார்பனேட் உப்பு உள்ளதையும் காட்டுகின்றது. அதனால் மண்ணையும் பாசன நீரையும் மண் பரிசோதனை நிலையத்தில் பரிசோதித்து கொள்ளவும். பாசி வயலில் படர்ந்து பயிருக்கு பிராணவாயு கிடைக்க விடாமல் தடுத்து வயல் நீரில் கரியமில வாயு கலந்து நுரைத்து காணப்படும். நுண்ணூட்ட பற்றாக்குறை ஏற்படும். பயிரின் வளர்ச்சி தடைபடும். வேர்கள் கருப்பாகி மண்ணில் பிடிமானம் குறையும். நாற்றங்காலிலும் நடவு வயலிலும் பச்சை பாசி வளர்வதை தடுக்க சாதாரணமாக வயலுக்கு இடும் அளவை விட அதிகமாக பொட்டாஷ் உரமிட்டு அதனுடன் ஏக்கருக்கு ஒரு கிலோ தாமிர சல்பேட் இட்டு கட்டுப்படுத்தலாம். நாற்றங்காலில் சென்ட்டுக்கு ஒன்றிலிருந்து இரண்டு கிலோ மியூரியேட் ஆஃப் பொட்டாஷ் அடியுரமாக இட்டு கட்டுப்படுத்தலாம். இவ்வகை சூழ்நிலையில் மணிச்சத்து மண்ணில் இடுவதோ டை அமோனியம் பாஸ்பேட் தெளிப்பதோ கூடாது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.